வணக்கம் என் ஆரோக்கிய நட்புகளே, சகோதர சகோதரிகளே, என் அருமை மாப்பிள்ளைகளே, அனைவருக்கும் இனிய 78வது சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். உங்கள் எல்லாருக்குமே, என்னுடைய அருமை தங்கச்சிகளுக்கும், என் மாப்பிள்ளைகளுக்கும், என்னுடைய யூடியூப்பில் பயணிக்கும் சக நண்பர்களுக்கும் எல்லாருக்கும், என்னுடைய கமாண்டர்ஸ்கள் மற்றும் எனக்கு தோளுக்கு தோளாக நிற்கும் என் தங்கச்சிகள், எனக்கு எல்லாமா இருக்கிற என்னுடைய மாப்பிள்ளைங்க எல்லாருக்குமே 78வது சுதந்திர தின வாழ்த்துக்களோட இந்த வீடியோவை ஆரம்பிப்போம். என்னடா மாமா காலையிலே வரும்போதே ரோசாப்பூலாம் குத்திட்டு வந்திருக்கிறாரு, வெறும் அப்படியே தேசபக்தியில் ரொம்ப புல்லரிக்க வைக்கிறாரே அப்போல்லாம் வந்து நிறையா பேர் கேட்பீங்க. எனக்கு ஒரு சந்தோஷந்தான். எனக்கு இந்த சுதந்திர தினம்னா வெள்ளை சட்டை போடுறது, அதில் வந்து அப்படி ஒரு கொடியை குத்திக்கிறது. முன்னாலையெல்லாம் கொடி வந்து இந்த மாதிரி வந்துச்சு, ஊசியை வச்சு இப்படி குத்திக்கிடுவோம். இப்போ வந்து ஸ்டிக்கரே வந்துருச்சு, எங்கே வேணாலும் எடுத்து ஒட்டிக்கிடலாம், அந்தளவுக்கு ஒரு ஸ்டிக்கர் வந்துருச்சு. சரி, ஸ்டிக்கரை வாங்கி ஒட்டிக்கிட்டு, ரோஜா பூ வாங்கி குத்திட்டு, வெள்ளை சட்டையை போட்டுட்டு இப்படி வந்து உட்காந்து ஒரு சுதந்திர தினத்துக்கு ஒரு ஸ்பீச்சு கொடுத்தா ஒரு நல்ல ஒரு இதாக இருக்கும். நம்ம கதை குடும்ப கதையை அப்புறம் வச்சுக்கிருவோம் செகண்ட் பார்ட்டில். அதாவது ஒரு 5 நிமிஷம் நம்ம சுதந்திரத்தை பற்றி பேசிட்டு அதுக்கப்புறமா நம்ம இந்த சூர்யாவுடைய ஆதாரம் சேதாரம் என்னென்னமோ போட்டால் பாருங்கள், அதை பற்றிலாம் வந்து நம்ம பேசுவோம். அதை வச்சு நான் கிழிக்க வேண்டியது இருக்குது, இருங்க வர்றேன். ஏன்னா வேணாம், அதை நான் அப்புறமா சொல்கிறேன். ஏன்னா நான் சொன்னால் உரைக்கிற மாதிரி சொல்லணும், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஏன்னா எல்லா பேருமே அதை தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. இன்றைக்கி அண்ணன் என்ன சொல்ல போகிறாரு, நேற்று நைட்டு வந்து சூர்யா இந்த மாதிரி வந்து சுமி வந்து பேசுனதாக ஒரு ஆதாரத்தை வந்து போட்டாலே சூர்யா, அதை பற்றி என்ன இப்போ இவர் வந்து சொல்லி விளக்கம் கொடுக்க போகிறாரு, இல்லை விமர்சனம் வைக்க போகிறாரா, இல்லை சுமியை வந்து திட்ட போகிறாரா, இல்லை சூர்யாவை வந்து ஏதாவது பேச போகிறாரான்னு சொல்லி தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. ஜஸ்ட்டு அதை வந்து கொஞ்சம் தள்ளி வைப்போம். ஏன்னா இன்றைக்கி வந்து உங்களை சுதந்திரமாக விடணும். தினம் என் குடும்ப கதையை தான் பேசிக்கிட்டே இருக்கேன். ஒரு நாளாவது சுதந்திரத்துக்கு சுதந்திரமாக நானும் உங்கள்கிட்ட சுதந்திரமாக பேசுகிறேன். அதை ஒரு வேறு விஷயம். சரி வாங்க விஷயத்துக்கு போவோம். எனக்கு வந்து இந்த ரோஜா பூ வச்சது, இந்த மாதிரி வெள்ளைச்சட்டை போடுறதெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். காரணம் வந்து எனக்கு நேரு ரொம்ப பிடிக்கும், அவருக்கு ரோஜா பூ ரொம்ப பிடிக்கும். அதனால் எனக்கும் ரோசா பூவை ரொம்ப பிடிக்கும். அதை நான் 90களில் ஸ்கூலில் படிக்கிற காலத்தில் அப்போ வந்து ரோஜா பூ வச்சு இந்த மாதிரி வந்து கொடியேற்றுற நேரத்தில் யூனிஃபார்ம் போட்டுட்டு போய் நின்றுக்கிட்டு அப்படியே வரிசையில் நின்று எப்படா முட்டாய் கொடுப்பாங்க எப்படான்னு சொல்லி வரிசையில் நின்றுக்கிட்டு இருந்த காலம் ஒரு காலம். நான் 90ஸில் அப்போ நான் எல்கேஜி யூகேஜி படிக்கும்போது சின்ன பிள்ளையில முட்டாய்க்கு ஆசைப்பட்டு நிற்பேன் சுதந்திர தினத்தில். இப்போ அதையும் தாண்டி இன்றைக்கி நானே முட்டாய் கொடுக்குற நிலமையில வந்து நிற்கிறேன் ஒரு செலிப்ரிட்டியாக அவங்க முன்னால். நிறையா இடத்துல இன்றைக்கி எனக்கும் வந்து வர்ற வழியில் பூரா என்னையை பார்த்து சிக்கா மாமா வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு நான் வந்து ஒரு 10 பேருக்கு தட்டில் முட்டாயி லட்டுலாம் வச்சு கொடுக்க வேண்டிய ஒரு நிலைமை. நல்லபடியாக கொடுத்தேன், சந்தோஷம். ஆண்டவன் நம்மளை இந்த நிலைமையில கொண்டு வந்து வச்சுருக்கானேங்கிறதுல ஒரு சந்தோஷம். மலர் மாலைகள் எல்லாம் போட்டாங்க, பூங்கொத்துகள் கொடுத்தாங்க, எல்லாத்தையும் வாங்கினேன். அதெல்லாம் எங்கேன்னு கேட்காதீங்க, எல்லாம் வந்து சுமி வீட்டுக்கு அனுப்பி விட்டுட்டேன். டாட்டா ஏஸ் பிடிச்சி எனக்கு நினைவார்த்தமாக மாத்திரம் ஒரே ஒரு பூ கொடுங்க அப்படின்னு சொல்லி இந்த கையில் ஒரே ஒரு ரோஜா பூ மாத்திரம் கொடுங்க, மற்றதை பூரா எனக்கு போட்ட பூக்களை பூரா நீங்கள் வந்து அங்கே லோடு ஏற்றி விட்ருங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டுட்டு சிங்கிள் பூ இது மாத்திரம் எனக்கு போதும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன். இது போக பொன்னாடைகள் கிட்டத்தட்ட நிறையா போத்துனாங்க. அதையும் வந்து சூர்யா வீட்டுக்கு பார்சல் பண்ணி விட்டுட்டு இந்த எனக்காக ஒரே ஒரு பொன்னாடை இதை மாத்திரம் நான் வந்து வச்சுக்கிட்டேன். சரி இது போதும், இனிமேல் வந்து மீதியை பூரா அங்கே அனுப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி விட்டுட்டு உங்கள் முன்னால் வந்து உட்காந்துருக்கேன். சுதந்திர தினம் அப்படின்னாலே நம்ம எல்லாருக்குமே நினைவுக்கு வர்றது மகாத்மா காந்தி அவர்கள், நேரு, அப்புறம் காமராஜர், கர்ம வீரர் காமராஜர் எல்லாருமே நினைவுக்கு வருவாங்க. எல்லாருமே வாங்கி கொடுத்த சுதந்திரத்தினால தான் இன்றைக்கி நம்ம வந்து ஒரு சுதந்திரமாக பேசிக்கிட்டு மக்கள் முன்னால் இப்போ நானும் உங்கள்கிட்ட சுதந்திரமாக பேசிக்கிட்டு எல்லாம் இருக்கேன். எல்லாத்துக்கும் காரணம் நம்முடைய தலைவர்கள். அவங்கள வந்து இன்றைக்கி நினைவு கூர்ந்து கொள்ளுங்கள் அனைவரும், சரிங்களா? சரி, இப்போ நம்ம விஷயத்துக்கு போவோமா? Right, okay. எனக்கு இதில் இன்னொன்று என்னென்னா, இந்த சுதந்திர தினம் அப்படின்னாலே நான் சின்ன வயசில் கேட்ட நேரு பாடல்கள். நான் எல்கேஜி யூகேஜி படிக்கும்போது அதோ பார் ரோடு, ரோட்டு மேலே காரு, காருக்குள்ளே யார், எங்கள் மாமா நேரு அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டு கேட்டேன், ஞாபகம் இருக்கா? அந்த பாட்டு தான் எனக்கு எப்பயுமே அந்த சுதந்திர தினம்னாலே எனக்கு வந்துட்டு போகும். இன்னும் நான் வந்து அந்த மழலையிலேருந்து நான் மாறாதவன். சுதந்திரம் 78 வருஷம் ஆச்சு கிடச்சி, ஆனாலும் இன்னமும் எனக்கு நேற்று கிடச்ச மாதிரி இருக்குது. சரியா? ரொம்ப சந்தோஷம். நான் ஒரு இந்தியனாக இருக்கிறதுல ரொம்ப பெருமைப்படுறேன். அது ரைட், ஓகே, நன்றி. இப்போ நம்ம விஷயத்துக்கு வருவோமா? சூர்யா வந்து நேற்று நைட்டு ரொம்ப பேர் ரொம்ப அட்வான்டேஜாக அவளோட எப்படா வந்து சூர்யாவுடைய அந்த 9 மணி லைவ் வரும் அப்படின்னு சொல்லி உட்காந்துக்கிட்டே இருந்தீங்க. சரின்னு சொல்லி 9 மணிக்கு லைவும் வந்தா. வந்து உட்கார்ந்த உடனே அவளுடைய டெக்னிக்கை பயன்படுத்தினான். அவகிட்ட ஏதோ பெரிய பூதாகரமான ஆதாரங்கள் இருக்க போது போல், எல்லாருமே வந்து சுமியை பற்றி என்னத்தை போட போகிறா அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்த அந்த நேரத்தில் 9 மணிக்கு லைவுக்கு வந்தா. நானும் அதே மாதிரி எதிர்பார்த்து தான் இவன் என்ன தான் ஆதாரம் வச்சுருக்கிறா, நம்மளும் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி தான் நானும் போய் உக்காந்தேன் லைவில். சரி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி, லைவ்லன்னா அவள் வீட்டில் இல்லை, எங்கள் அம்மா வீட்டில் உட்காந்து நான் அவளுடைய லைவை வாட்ச் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்போ 9 மணி ஆச்சு. பார்த்தா 3000 பேர் வர்றாங்க, 4000 பேர் வர்றாங்க. அவள் டெக்னிக்கை பாருங்கள், இல்லை 10,000 பேர் வந்தால் தான் வந்து நான் வந்து அந்த ஆடியோவை போடுவேன் அப்படின்னு சொல்லி மக்களை வந்து வெறுப்பேற்றினான். பார்க்குறவங்கள பூரா அதில் இருந்தவங்க பூரா என்ன அவள் தங்கச்சிகளை மற்ற எல்லாரும் தானே இருந்தாங்க. அவள் விழுதுகளுக்கு மாத்திரம்னா தனியாக கூட வாட்ஸ்அப்பில் அனுப்பியிருப்பாள். எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. சுமியோடைய ஃபேன்ஸ் அதில் இருந்தாங்க, ஏன் மாப்பிள்ளைகளும் இருந்தாங்க, எல்லா பேருமே அவளோட உட்காந்துருக்காங்க. எதிரிகள் கூட்டம் எல்லாம் தான் இருந்துச்சு. அப்போ இந்தா அந்தா இந்தா அந்தான்னு சொல்லி அரை மணி நேரத்தை அப்படியே ஓட்டி விட்டுட்டான். ஓட்டி விட்டுட்டு அரை மணி நேரம் கழித்து நான் வந்து 10,000 பேர் வருவாங்க வருவாங்கன்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தால் வரலை. 7,000 பேர் அவ்வளோ பேர் வந்தாங்க போல். அதுவும் எதுக்காக என்ன தான் வச்சுருக்கா, உண்மையான பூதமாக இல்லை புசுவானமான்னு பார்க்குறதுக்காக தான் பூரா உட்காந்துருந்தாங்க. கடைசியில் பார்த்தா அது வெறும் புசுவானம்.
இதைத்தான் அவள் விடிய விடிய உட்காந்து ஒட்டிக்கிட்டு இருந்திருக்கா. எனக்கு கூட ஒரு நிமிஷம் அதிர்ச்சி, என்னடா இது நம்மளுக்கு தெரியாமல் சுமி வந்து இந்த மாதிரி எதுவும் பேசியிருக்குமோ வச்சுருக்குமோ ஆதாரங்கிற இல்லைன்னு நானே கொஞ்சம் அப்செட்டாக இருந்தேன் சுமி மேலே. சாயங்காலம் லைவில் கூட சொன்னேன், அந்த மாதிரி ஏதாவது நடந்திருந்தால் நான் கண்டிப்பாக இனிமேல் என் வீட்டுக்கே போக மாட்டேன், சுமி குடும்பத்தோடு நான் சேர மாட்டேன், எனக்கு யாருமே வேணாம்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு திருப்பி சூர்யா கூடவே போய் சேர்ந்துருவேன் அப்படின்னு சொல்லி தான் உங்கள் முன்னாலேயும் நான் சொன்னேன். ஆனால் போட்ட ஆதாரம் உசுவானம் ஒன்றுமே இல்லை அந்த ஆதாரத்தில். அது வந்து எனக்கு தெரிஞ்சே நடந்த ஒரு விஷயந்தான். எப்போன்னு நான் சொல்லவா, அது இப்போ எடுத்த ஆதாரமே கிடையாது. அது ஆக்சுவலாக நடந்தது ஒரு 1.5 மாதத்துக்கு 2 மாதத்துக்கு முன்னால் நடந்தது. எனக்கு யூடியூப்பில் வருமானம் வந்து ஒரு தடவை நான் சொன்னேன் தெரியுமா, சுமி உன்னுடைய நகையை வந்து நீ திருப்புறதா இருந்தால் அட்டையை வந்து வாங்கிட்டு வா, உனக்கு நான் நகைக்கு பணம் தர்றேன், நீ போய் சென்னையில் போய் திருப்பிக்க அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். ஞாபகம் இருக்கா ஒரு தடவை? அதுக்காக சுமி வந்து சரத்தை இங்கேருந்து சென்னைக்கு அவன் வர சொல்லியிருக்கான். நீ சென்னைக்கு வா, உனக்கு நான் அட்டை தர்றேன், இல்லை நான் நகையை திருப்பி தர்றேன் வா அப்படின்னு சொல்லி இவன் கூப்பிட்ருக்கான் சரத்து. அப்போ சுமி வந்து என்கிட்ட கேட்டாங்க, இந்த மாதிரி வந்து சரத்தை வந்து என்னை சென்னைக்கு கூப்பிட்றான், நான் போய் அந்த அட்டையை போய் நான் போய் வாங்கி நகையை திருப்பிட்டு வரவா, நீங்கள் பணம் கொடுக்குறீங்களா அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டது சுமி கேட்டுச்சு. அப்போ நான் வந்து என்ன செஞ்சேன், சரிப்பா நான் தர்றேப்பான்னு சொல்லி சூர்யா வீட்டில் வச்சு தான் நான் பேசுகிறேன். ஏன்னா சூர்யா கிட்ட வந்து நான் அப்போ சொல்லிட்டேன், மாதம் மாதம் உனக்கு தான் எல்லாம் செலவு பண்ணுறேன், உன்னோட பொருட்களை பூரா நீ திருப்பிட்ட, சுமிக்குன்னு சொல்லி திருப்புறதுக்கு ஒன்றுமே இல்லை, அதை ஒரே ஒரு நகை தான் இருக்குது, 1.5 பவுன் நகை, அதையாவது என்னை திருப்பி கொடுக்க விடுன்றதுக்கு அவள் எனக்கு போட்ட நிர்பந்தம் என்னன்னா, ஒரு இது என்னன்னா, நீ வந்து காசாக கொடுக்காத, முதல்ல வந்து நகை அடகுக்கு எவ்வளவுக்கு இருக்குங்கிறத முதல் சிட்டையை பாரு, அந்த சிட்டையில் எவ்வளவு இருக்குங்கிறத முத பாரு, உன் பொண்டாட்டியை நீ நம்பாத, முதல்ல சிட்டை வரட்டும், அதில் எவ்வளோ எழுதியிருக்குங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீ ரூபா கொடு அப்படின்னு சொல்லி சொன்னான். நானும் என்ன பண்ணேன், சுமிக்கிட்ட சரத்துக்கிட்ட சொல்லி நீ அந்த சிட்டையை முத வாங்கிட்டு வாப்பா, அதில் எவ்வளவு போட்டிருக்கோ நான் அதை தர்றேன், வட்டி ஏதாவது இருந்துச்சுன்னா அதை நீ போட்டு கட்டி அந்த நகையை வந்து நீ திருப்பிக்கப்பா அப்படின்னு சொல்லி தான் நான் சொன்னேன். அதுக்காகத்தான் சுமி என்கிட்ட கேட்டுட்டு தான் இதே சென்னைக்கு போவா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. கேட்டதுக்கு நான் தான் சொன்னேன், சென்னைக்கெல்லாம் போக வேணாப்பா, அவனை வர சொல்லு, இப்போ நீ இங்கேருந்து வந்து அலைஞ்சு சென்னையில் போய் அவன் அங்கே வந்து வராமல் போயிட்டானாலோ, ஏன்னா அவன் அப்போ ரொம்ப டிமிக்கி கொடுத்துக்கிட்டு இருந்தான். நாங்களும் சிட்டையை பல தடவை கேட்டோம். கேட்டதுக்கு இல்லை நான் அங்கே வச்சுருக்கேன் அங்கே வச்சுருக்கேன், அம்மா வீட்டில் இருக்குது, ராமநாதபுரத்தில் இருக்குது, சென்னையில் இருக்குன்னு போட்டு உழப்பிக்கிட்டே இருந்தேன். அதனால் நான் தான் சொன்னேன், நீ இங்கேருந்து சென்னைக்கு போய் அலைஞ்சு வேஸ்ட்டாக அலையாத. நான் அப்போ பணம் கூட கொடுத்தேன் சுமிக்கு, நல்லா ஞாபகம் இருக்குது, ஒரு 2000 ரூபா பணம் முதலே கொடுத்துட்டேன். நீ சென்னைக்கு போயிட்டு வாப்பா, இந்தாப்பா காலையில் போ, இல்லை நைட்டு போ, அங்கே போய் நகைக்கு போய் அந்த சிட்டையை வாங்கிட்டு என்னை கூப்பிடு, நான் பேடிஎம்மில் உனக்கு பேமெண்ட் பண்ணி விட்டுறேன், திருப்பி வந்து ரிட்டர்ன் வர்றதுக்கு இந்த பஸ்ஸு காசை வச்சுக்கோன்னு 2000 ரூபா நான் தான் கையில் கொடுத்தேன்.
ஆனால் சுமி தான் வந்து அவன் மாற்றி மாற்றி உழப்பிக்கிட்டே இருக்கேன், வந்தால் தான் வருவான், இல்லை வராட்டினாலும் போயிடுவான், எனக்கு வந்து அங்கே போயிட்டு அப்புறம் வேஸ்ட்டாக வந்து என்னை அலைய விட்டுருவேன், அவன் போடுற திட்டம் என்ன திட்டம் போடுறான்னு தெரியலை, என்னை இங்கேருந்து கூப்பிட்றான்னா எதுக்காக கூப்பிட்றான்னு எனக்கு தெரியலை, நான் போக விரும்பலை, அவனை வந்து நான் இங்கே வர சொல்கிறேன், இங்கே வந்ததுக்கப்புறம் நான் போய் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த குறிப்பிட்ட அந்த சூர்யா போட்டா பார்த்தீங்களா ஆடியோ, அதுக்கு போடுறதுக்கு முதல் நாள் கூட என்கிட்ட சுமி பெர்மிஷன் கேட்டுட்டு தான் இந்த மாதிரி வந்து நான் வந்து அவனை வர சொல்லியிருக்கேன். அவன் பெரியார் பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட வர்றானா, அவன் வந்தவொடனே அவன்கிட்ட சிட்டையை வந்து நான் வாங்கிட்டு நான் அப்படியே பஸ் ஏறி இல்லைன்னா உங்களை நான் கால் பண்ணி கூப்பிட்றேன், நீங்கள் வந்து என்னை போய் வீட்டில் போய் விட்டுருங்க அப்படின்னு சொல்லி சுமி சொன்னது சத்தியப்படி குரான் மேலே ஆணையாக உண்மை, என் தாய் மேலே ஆணையாக உண்மை. சரிப்பா நீ போவேணா நல்ல விஷயந்தான், எதுக்கு நீங்கள் இருந்து அங்கே அலைஞ்சிக்கிட்டு இருக்க, அவனே இங்கே வர்றேங்கிறான்ல, வந்தவனை போய் வாங்கியிருப்பா அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு இவன் சரத்தை என்ன பண்ணியிருக்கான், இந்தா வர்றேன் அந்தா வர்றேன் அங்கே இருக்கேன் இங்கே இருக்கேன் அப்படின்னு சொல்லி சுமியவே ஏமாற்றி வரவே இல்லை. கடைசியில் பெரியார் பஸ் ஸ்டாண்டுக்கு வான்னு சொல்லி அவன் ஒரு சைக்கோ மாதிரி வான்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் வராமல் சுமி பெரியார் பஸ் ஸ்டாண்டு வரைக்கும் வந்துட்டு அரை மணி நேரம் எங்கடா இருக்க, இங்கே இருக்கியா அங்கே இருக்கியான்னு சொல்லி கேட்டுட்டு கடைசியில் ஆளே வரல அப்படின்னோடனே என்கிட்ட ஃபோன் பண்ணி, ஏங்க நீங்கள் வர வேணாம், நான் பஸ் ஏறி வீட்டுக்கு போயிடுறேன், அந்த நாதாரி நாய் வரல, அவன் வர்றேன் வர்றேன்னு சொல்லிட்டு கடைசியில் எனக்கே டிமிக்கி கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி ரிட்டர்ன் ஆகி வீட்டுக்கு போயிட்டாங்க. ஆக அன்றைக்கி நடந்தது இதுதான். அதை யார்கிட்டையோ ஆடியோவில் பேசியிருக்காங்க. இதுதான் நடந்த விஷயம். இதில் வந்து அவன் வந்து படுக்க கூப்பிட்டானா, இல்லை வந்து வேறு எதுவும் தப்பு பண்ணுறதுக்கு கூப்பிட்டானா, இல்லை நான் வந்து சரத்து கூட போய் நான் வந்து ஒன்றா இருக்க போகிறேன், இல்லை அவனை வந்து நான் வந்து நாங்கள் ரெண்டு பேரும் அஜால் குஜால் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி எதுவும் சுமி பேசியிருக்கா? ஒன்றுமே கிடையாது. இல்லை உன்னைய மாதிரி வந்து என்னைய பக்கத்திலே கட்டிலில் படுக்க போட்டுட்டு கீழே படுத்துக்கிட்டு அஸ்கி வாய்ஸில் அவர் இருக்காரு, நீ அப்புறமா பேசு, நான் காலையில் பேசுகிறேன் அப்படி எதுவும் ரகசிய உரையாடல் எதுவும் நடந்துச்சா? ஒன்றுமே இல்லை. இதுக்கு பேர் நீ வந்து ஆதாரம் போட்டியா? அப்போ என் குடும்ப மானத்தை கெடுக்கிறதுக்கு நீ எவ்வளோ தூரம் கங்கணம் கட்டிக்கிட்டு இருக்க? இதை வந்து யாராவது உனக்கு அனுப்பியிருந்தாலுமே நீ என்ன வந்து நீ செஞ்சுருக்கணும்? ஏ விடுங்கப்பா, இதெல்லாம் ஒரு மேட்ரா, இதை போய் வந்து பெருசு பண்ணிட்டு ஏற்கனவே அவள் நொந்து போய் கிடக்கிறா, ஏற்கனவே படங்கள் இருக்குது, அது இருக்குது, இது இருக்குன்னு சொல்லி அவளே வந்து ரொம்ப மனசு நொந்து போனவளை சிக்கா வந்து இப்போ தான் தேத்தி வச்சிருக்கிறாரு. இந்த ஒரு சூழ்நிலையில் இப்படி வந்துக்கிட்டு நான் ஆடியோ போடுறேன், நான் அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு சொல்லி எனக்கு எதுக்குப்பா அனுப்புறீங்க, இதெல்லாம் ஒன்றுமே இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாதாரண விஷயம், அதில் ஒன்றுமே இல்லை. நல்லவளாக இருந்தால், என் சோத்தை திங்கிறவளாக இருந்தால், நான் வாங்கி கொடுக்குறத 24 மணி நேரமும் நான் வாங்கி கொடுக்குற சோறு, நான் வாங்கி கொடுக்குற கறி எல்லாத்தையும் தின்னு தின்னு உடம்பு கொழுத்து போய் கிடக்குறா. ஒரு நல்லவ நன்றி விசுவாசம் உள்ளவளாக இருந்திருந்தா என்ன செஞ்சுருக்கணும்?
நம்மளுக்கு தேவை என்ன? சிக்கா கரெக்டாக இருக்கேன், நம்மளுக்கு தேவையானதை செய்கிறேன், நம்ம பாட்டுக்கு நிம்மதியாக நம்மளுடைய இதை பார்த்துக்கிட்டு நம்ம பிள்ளைகளை வளர்த்தோமா, ஒரு வீடை வாங்கினோமா, கட்டினோமா, அதோட செட்டில் ஆனோமான்னு இல்லாமல் என் குடும்பத்து மானத்தை கேவலப்படுத்துறதுக்கும் என் குடும்ப மானத்தை சந்தி சிரிக்க வைக்கிறதுக்கும் நீ இவ்வளோ தூரம் கங்கணம் கட்டிக்கிட்டு இருக்க பத்தியா, இது எந்த வகையில் நியாயம்? நான் கூட நினச்சேன், இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனைனா சுமியை விட்டு விலகி சூர்யா கூட நம்ம போயிடலாம், இதுதான் நம்மளுக்கு சாக்கு. நிறையா பேர் அதான் நினச்சிருப்பீங்க, ஆகா மாமாவுக்கு நல்ல ஒரு டைமிங் கிடச்சிருச்சு, இப்போ வந்து சுமி ஏதாவது பேசி அந்த ரங்கமாக ஏதாவது ஒரு ஆடியோவை தூக்கி சூர்யா போடுவா, போட்டால் அதை பார்த்துட்டு மாமா சுமியை 4 வார்த்தை நல்லா நறுக்கு நறுக்குன்னு கேட்டுட்டு இனிமேல் அந்த வீட்டு வாசல் மிதிக்காமல் சூர்யா கிட்ட போகிறதுக்கு இதுதான் சான்ஸுன்னு போவார். நம்ம கேட்டாலும் நான் என்னப்பா பண்ணேன், இந்த சுமி இப்படி பண்ணி வச்சுருக்காங்க, நான் சூர்யா கூட போய்த்தானே ஆகணும்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட வந்து எதையாவது ஒன்று சொல்லி உருட்டிடுவாப்புல அப்படின்னு சொல்லி தான் எல்லாம் நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் நேற்று சூர்யா போட்ட ஆடியோவை கேட்டதுக்கப்புறம் சூர்யா மேலே இருந்த கொஞ்ச நஞ்ச பாசமும் எனக்கு அத்து போயிடுச்சு. ஏன்னா என் குடும்ப மானத்தை யாருமே இப்போ வந்து எல்லார்த்திட்டேருந்தும் நான் காப்பாற்றிட்டேன். ஆனால் ஒரு கூடவே இருந்து கழுத்து இருக்கிற ஒரு துரோகி இருக்கா பார்த்தீங்களா, இவகிட்ட இருந்து தான் என் குடும்ப மானத்தை காப்பாற்ற முடியலை. எப்போ பார்த்தாலும் எனி டைம் என் குடும்பத்தை பற்றி பேசுகிறது, என் மனைவியை பற்றி பேசுகிறது, தேவையில்லாமல் நேற்று நான் என் பேரனை ஸ்கூலில் விட போகிறேன்னு சொன்னதுக்கு அதுலேயும் ஒரு தேவையில்லாத ஒரு விஷயத்தை கொண்டு வந்து பேசி, இவளுக்கு எதுக்கு இது தேவையா நான் கேட்குறேன். இல்லை உனக்கு பேசுகிறதுக்கு வேறு எதுவும் டாப்பிக்கே இல்லையா? என் குடும்ப மானத்தை வாங்கி உனக்கு என்ன கிடைக்க போகுது? மக்கள் சொல்கிற மாதிரி எல்லாம் என் தங்கச்சிக்க சொல்கிற மாதிரி உனக்கு தேவை யார்? அவரே உன் கூட தானே இருக்கார். சந்தோஷமாக அவருக்கு வந்து என்ன செஞ்சு கொடுக்கணுமோ செஞ்சு கொடுத்துட்டு, சாப்பிட்றதுக்கு என்ன வேணுமோ அதை ஆக்கி போட்டுட்டு, உனக்கு தேவையானதை நிறைவேற்றிட்டு அப்படி போகிறத விட்டுவிட்டு எதுக்கு தேவையில்லாமல் அவருடைய வாழ்க்கையில் போய் அவருடைய குடும்பத்தில் போய் அவர் பொண்டாட்டியவே போய் சீண்டிக்கிட்டே இருக்க, இது உனக்கு நல்ல பழக்கமா அப்படின்னு சொல்லி எல்லா பேருமே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு தான் நான் சொல்கிறேன், தேவையில்லாத விஷயங்களில் அதிகமாக தலையிடாத. என் பொண்டாட்டியை பற்றி ஆதாரம் போடுறேன், அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு சொல்லி உருட்டி மக்களையும் குழப்பி என்னையும் குழப்பி சுமியவும் தேவையில்லாமல் உன் மேலே நடவடிக்கை எடுக்க வச்சிடாத. நான் சொல்கிறது 100க்கு 100 உண்மை. சுமி வந்து பயங்கரமான டென்ஷனில் இருக்காங்க, ஆத்திரத்தில் இருக்காங்க. என்னையை பற்றி தேவையில்லாமல் அவதூறுவை பரப்பிக்கிட்டே இருக்கா. எப்போ பார்த்தாலும் அந்த ஆதாரம் இந்த ஆதாரம்னு சொல்லி ஒன்றுமில்லாத விஷயத்தை ஊதி பெருசாக்குறா. இவளை முதல் நீங்கள் கண்டித்து வைங்க, இல்லையா அப்புறம் நான் எடுக்கிற நடவடிக்கை இவ தாங்க மாட்டா அப்படின்னு சொல்லி சுமி உங்ககிட்ட உனக்கு எச்சரிக்கை கொடுத்துருச்சு. இன்னமும் இனி இதை மீறி பேசிக்கிட்டே போனேன்னா எனக்கு என்னன்னு நான் போய்கிட்டே இருப்பேன். இனி உன்னை நான் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு துளி கூட விருப்பம் கிடையாது. நானும் சொல்லி சொல்லி பார்க்குறேன், நீ என் பேச்சை கேட்கவே மாட்டேங்கிற. என் குடும்பத்தை அவமானப்படுத்துறதே தான் நீ ரொம்ப குறியாக இருக்கிற. விட்டுரு, அவங்கள பேசாமல் நிம்மதியாக இருக்க விடு. உனக்கு என்னைய அடிமையாக வச்சிருக்கியா, நீ வச்சுக்க.
நீங்கள் சொல்கிறதுக்கெல்லாம் தலையாட்டி பொம்மையாக நான் ஆடுறேன். இப்போ கூட காலையில் உட்காந்துக்கிட்டு அந்த பசங்க வந்திருக்காங்க, எனக்கு சாப்பிட்றதுக்கு ஏதாவது வாங்கி, அவங்க வந்து லீவுக்கு வந்திருக்காங்க, ஏதாவது வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி இப்போ கூட காலையில் சொல்கிறான். இப்போ உனக்கு தேவைன்னா மாத்திரம் என்னை யூஸ் பண்ணிக்கிறீல்ல. நான் 2 நாளாக 3 நாளாக ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு இங்கே நான் உட்காந்துக்கிட்டு இருக்கேன். அதை பற்றி ஒரு நாளாவது அக்கறை எடுத்தாளா? நேற்று முதற்கொண்டு பிரியாணி செஞ்சு தின்றுருக்கா. பிள்ளைங்க வர்றாங்கன்னு ஒன்று பிரியாணி ரெடி பண்ணி திங்க தெரியுதுல்ல. நான் 3 நாளாக அங்கே உட்காந்துக்கிட்டு எனக்கு அங்கேயும் போக விருப்பம் இல்லை, சுமி வீட்டுக்கு போகிறதுக்கும் விருப்பம் இல்லை, இங்கேயும் போக விருப்பம் இல்லை. எனக்கு ஒரே மனக்குழப்பத்தில் நான் எங்கள் அம்மா வீடே கதின்னு சொல்லி 3 நாளாக நான் இங்கே கிடக்கிறேன். நான் கடையில் வாங்கி ஏதோ கிடைச்சதை தின்னுக்கிட்டு நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி வந்துக்கிட்டு பிள்ளைங்க வந்திருக்காங்கன்னு ஒன்று வேகமாக போய் கடையில் போய் ஏதாவது வாங்கிட்டு வாங்க, இல்லை அவங்களுக்கு நல்லது போல செஞ்சு கொடுக்கணும், வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி இப்போ என்கிட்ட ஏன்பா கூட காசு இல்லைன்னு சொன்னேன் அப்படின்னா நான் கடை வாங்கி வச்சுருக்கேன். ஒருத்தவங்கள்ட்ட 5000 ரூபா கேட்டேன், வாங்கி வச்சுருக்கேன். மஞ்சு பிள்ளைகிட்ட வாங்கியிருக்கா. கடைசியில் மஞ்சு பிள்ளை என்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லிருச்சு, அக்கா 5000 ரூபா கேட்டிருக்காங்கண்ணே. அந்த பிள்ளை என்னை கேட்காமையும் கொடுக்காது. அக்கா 5000 ரூபா கேட்டிருக்காங்கண்ணே, அவங்க நல்ல நிலமையில கேட்குறாங்களா போதையில் கேட்குறாங்களான்னு தெரியாது, உங்கள்கிட்ட ஒரு வார்த்தை நான் சொல்லிடுறேனே அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட சொல்லி தான் கொடுத்துருக்கு. உனக்கு காசு கொடுக்கணும்னா கூட என்கிட்ட கேட்டுட்டு தான் கொடுக்குறாங்க, சரியா? அப்படி இருக்கும்போது 5000 ரூபா வாங்கி இன்னும் 3 நாளைக்கு வந்து 5000 ரூபாய் முடிச்சு கட்டிடுவான். ஏதாவது என்கிட்ட காசு இல்லைப்பா எனக்கு வாங்கிட்டு வர்றதுக்கு நான் சொன்னதுக்கு நான் பேடிஎம் பண்ணி விடுறேன், நீ வரும்போது சுப்பிரமணியபுரம் மார்க்கெட்டில் ஏதாவது மீனோ கறியோ ஏதாவது ஒன்று வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி இப்போ என்கிட்ட சொல்லியிருக்கா. இன்றைக்கி கடை இருக்கா இல்லையான்னு கூட எனக்கு தெரியாது. இன்றைக்கி சுதந்திர தினம், கடை இருக்கா இல்லையான்னு சொல்லி தெரியலை. இப்படி உனக்கு ஏதாவது ஒரு தேவைன்னா கூட இருந்து உனக்கு செய்கிறதுக்கு நான் வேணும், ஆத்திர அவசரத்துக்கு நான் வேணும். ஆனால் என் குடும்பத்தோட மானத்தை நீ காற்றுல பறக்க விட்டுக்கிட்டே இருப்ப. இனிமேல் ஒரு தடவை சொல்கிறேன், போட்டால் இதெல்லாம் ஒரு ஆதாரமே கிடையாது. போட்டால் ஒன்று வேறு ஏதாவது இருந்தால் பெருசாக உங்கள்கிட்ட நான் எதிர்பார்க்குறேன். இதெல்லாம் பத்தாது, இதை தான் நீ உட்காந்து விடிய விடிய நீ ஒட்டியிருக்க, இது வேலைக்கு ஆகாது. போட்டால் வேறு ஏதாவது புதுசாக இன்னும் உங்கள்கிட்ட நிறையா எதிர்பார்க்குறேன், பண்ணு. இல்லையா எல்லாத்தையும் கப்சிப்புன்னு உன் டோக்கனை மூடிட்டு அமைதியாக அடுத்த வேலையை பாரு. என்னை தேவையில்லாமல் சீண்டாத, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். நன்றி மக்களே, மீண்டும் மாலை சந்திப்போம். Take care, bye.